வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் பட்டை நீரை குடித்தால் உடலினுள் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் தெரியுமா? சமையலறையில் மருத்துவ குணங்கள் நிறைந்த பொருட்கள் ஏராளமாக உள்ளன. அதில் ஒன்று தான் லவங்கப்பட்டை. இந்த பட்டையானது லங்கப்பட்டை மரத்தின் பட்டைகளில் இருந்து பெறப்படுகிறது. பட்டையை பொதுவாக நாம் சமையலில் தாளிக்கும் போது சேர்ப்போம். இது உணவிற்கு நல்ல பிளேவரை கொடுக்கும் மற்றும் இது இனிப்பு சுவையை கொண்டதும் கூட. இந்த பட்டை அதன் மருத்துவ குணங்களால் ஆயுர்வேதத்தில் பல நூற்றாண்டுகளாக ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பட்டையில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள், புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் சர்க்கரை நோய் எதிர்ப்பு பண்புகள் போன்றவை உள்ளன. இப்படிப்பட்ட பட்டையை கொதிக்கும் நீரில் போட்டு கொதிக்க வைத்து இறக்கி அந்நீரை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலினுள் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதாக ஆயுர்வேதம் கூறுகிறது. இப்போது பட்டை நீரை காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை காண்போம். ஒன்று. எடை இழப்புக்கு உதவும். பட்டை நீர் எடை இழப்புக்கு பெரிதும் உதவக்கூடியது. பட்டை நீரானது உடலில் உள்ள கொழுப்பு செல்களை உடைத்தெறிந்து நீரின் உதவியுடன் உடலில் இருந்து வெளியேற்றுகிறது. உடல் எடையை குறைக்க நினைப்போர் பட்டை நீரை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலின் மெட்டபாலிசம் மேம்பட்டு பசியுணர்வு குறைந்து வேகமாக உடல் எடையை குறைக்கலாம். இரண்டு. இரத்த சர்க்கரை சீராகும். பட்டைக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் திறன் உண்டு. ஆய்வு ஒன்றின்படி பட்டை சப்ளிமெண்டுகளை எடுத்துக்கொண்ட டைப் மைனஸ் இரண்டு சர்க்கரை நோயாளிகளின் உடலில் ஹீமோகுளோபின் ஏ ஒன்று சி அளவு மற்றும் சாப்பிடாத போது இரத்த சர்க்கரை அளவுகளானது சீராக இருந்தது தெரிய வந்தது. ஆகவே உயர் இரத்த சர்க்கரை அளவு கொண்டவர்கள் வெறும் வயிற்றில் பட்டை நீரை குடித்து வந்தால் இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். மூன்று. கொலஸ்ட்ரால் கட்டுப்படும். பட்டை உடலில் உள்ள ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைக்க உதவுவதோடு குளுக்கோஸ் அளவை நிலையாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. இதன் மூலம் இரத்த குழாய்களில் அடைப்புகள் அல்லது சேதம் ஏற்படும் அபாயம் குறைந்து இதயத்தின் செயல்பாடு சுமூகமாக இருக்கும். நான்கு. இதய ஆரோக்கியம் மேம்படும். தற்போது மாரடைப்பால் நிறைய பேர் இறக்கிறார்கள். பட்டையில் கொலஸ்ட்ராலை குறைக்கும் பண்புகள் உள்ளன. ஆகவே பட்டை நீரை தொடர்ச்சியாக குடிக்கும்போது இதய நோயின் அபாயம் குறைகிறது. எனவே உங்கள் இதயம் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் பட்டை நீரை குடியுங்கள். ஐந்து. நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறும். பட்டையில் அழற்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியல் எதிர்ப்பு பண்புகள் அதிகம் உள்ளன. இவை இரண்டும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த உதவி புரிகின்றன. அப்படிப்பட்ட பட்டையின் நீரை அடிக்கடி வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெற்று நோய் தொற்றுகளின் அபாயம் குறையும். ஆறு. நச்சுக்கள் வெளியேற்றப்படும். பட்டையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இவை உடலில் உள்ள நச்சுக்களை திறம்பட வெளியேற்றி ஃப்ரீ ராடிக்கல்களால் உடலில் ஏற்படும் சேதத்தை எதிர்த்து நல்ல பாதுகாப்பை வழங்குகின்றன. எனவே உடல் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டுமென்று விரும்பினால் பட்டை நீரை குடித்து வாருங்கள். ஏழு. செரிமானத்திற்கு உதவும். பட்டை செரிமான மண்டலத்தின் செயல்முறையை மேம்படுத்தி வயிற்று உப்புசத்தை குறைக்கிறது. எனவே நீங்கள் அடிக்கடி செரிமான பிரச்சனைகளை சந்திப்பவராயின் அதை தவிர்க்க வேண்டுமானால் பட்டை நீரை அடிக்கடி வெறும் வயிற்றில் குடித்து வாருங்கள். பட்டை நீரை தயாரிப்பது எப்படி? ஒரு பாத்திரத்தில் ஒன்று கப் நீரை ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் ஒரு துண்டு பட்டையை சேர்த்து ஐந்து முதல் பத்து நிமிடம் கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி சிறிது தேன் மற்றும் எலுமிச்சை சாற்றினை கலந்து காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் காபி, டீ க்கு பதிலாக குடிக்க வேண்டும். பட்டை நீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது சிலர் தங்களின் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை விரைவில் காணலாம்.
ஆனால் இன்னும் சிலர் செரிமான பிரச்சனைகளை சந்திக்கலாம். எனவே நீங்கள் இதுவரை பட்டை நீரை குடித்ததில்லை என்றால் அளவாக தயாரித்து குடித்து பாருங்கள். உங்கள் உடலில் நல்ல மாற்றத்தை கண்டால் வாரத்திற்கு இரண்டு முறை குடியுங்கள்.